எழுபத்தி ஒன்னாவது தேசிய திரைப்பட விருதுகள் சிறந்த இசையமைப்பாளர் விருதை பெற்ற ஜி வி பிரகாஷ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான எழுபத்தி ஒன்னாவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா டெல்லியில் நடைபெற்று வருகிறது. இந்தியாவில் சிறந்த திரைப்படங்கள், சிறந்த நடிகர்கள், சிறந்த நடிகைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் தேசிய விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. சிறந்த திரைப்பட இயக்குனர், சிறந்த ஒளிப்பதிவு, சிறந்த ஒளி வடிவமைப்பு, சிறந்த பின்னணி இசை போன்ற பல துறைகளுக்கு தேசிய விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான எழுபத்தி ஒன்னாவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது. விருதுகள் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் வாத்தி படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருதை ஜி வி பிரகாஷ் பெற்றார். தற்போது அவரது இரண்டாவது தேசிய விருதை அவர் பெற்றுள்ளார்.